வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tales By Chandru. இன்றைக்கு நாம் ஒரு வியப்பூட்டும் தகவலை பார்க்கப் போகிறோம். ஐஏ யுஏயின் ஐநூறு ட்ரஹம் நோட்டு சமீபத்தில் best new bank note two twenty தூரத்தில் பார்க்கவும். இந்த நோட்டு ஏன் சிறப்பானது, இதன் பாதுகாப்பு அம்சங்கள் என்ன, இந்த விருது எதற்காக, இதை பற்றிய முழு தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நீங்கள் இந்த தகவலை பிடிக்கப் போகிறீர்கள். ஐஏ யுஏயில் பணம் என்பது மிக முக்கியமான ஒன்று. நாட்டு மக்கள் பெரும்பாலும் டிஜிட்டல் பேமெண்ட் செய்தாலும் நோட்டுகளின் மதிப்பு குறைந்ததில்லை. அதனால் ஐயுஏ மத்திய வங்கி அதன் பணங்களை மிகுந்த பாதுகாப்பு அம்சங்களுடன் தயாரிக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு நவம்பர் முப்பதாம் தேதி புதிய ஐநூறு ட்ரம் நோட்டு அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டது. இது ஒரு சாதாரண நோட்டு இல்லை. இது பாலிமர் பிளாஸ்டிக்கில் தயாரிக்கப்பட்டுள்ளது. பாலிமர் நோட்டுகளால் நிறைய நன்மைகள் இருக்கின்றன. முதலாவதாக, இது நீடிக்கும். பேப்பர் நோட்டுகளை விட இது அதிக காலம் பயன்படுத்தலாம். இது கிழியாது. அதனால் வழக்கமான பாவனையில் நோட்டுகளுக்கு ஏற்படும் சேதம் குறைகிறது. மேலும் இது நீரில் நனைந்தாலும் எளிதில் சேதமடையாது. இதன் பாதுகாப்பு தரம் மிக உயர்ந்தது. போலி நோட்டுகளை தடுப்பதற்காக அதிக பாதுகாப்பு அம்சங்கள் இதில் சேர்க்கப்பட்டுள்ளன. இந்த புதிய ஐநூறு ட்ரம் நோட்டுக்கு best new bank note two twenty two twenty two twenty two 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 two twenty. இந்த விருது ஹை செக்யூரிட்டி பிரிண்டிங் இமிஏ மாநாட்டில் வழங்கப்பட்டது. இது உலகளவில் வங்கி நோட்டுகளுக்கான மிக உயர்ந்த விருதுகளில் ஒன்றாகும். இந்த விருதை பெற யுஏஇ ஐநூறு ட்ரம் நோட்டுக்கு என்ன சிறப்பு இருக்கிறது? முதலில் இதில் மூன்று டி ஹோலோகிராம் பாதுகாப்பு அம்சம் உள்ளது. இந்த ஹோலோகிராம் பயன்பாட்டால் போலி பணங்களை எளிதாக கண்டுபிடிக்கலாம். அடுத்து இதில் பாதுகாப்பு குறியீடுகள் உள்ளன. அவை யூவி லைட்டில் மட்டும் தெரியும். பொதுவாக போலி நோட்டுகளை கண்டுபிடிக்க யூவி லைட் பாதுகாப்பு அம்சம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த நோட்டை ஒளியில் நகர்த்தினால் இதில் நிறம் மாறும் மாயாஜாலம் உள்ளது. இதற்காக பாதுகாப்பு முறையில் செக்யூரிட்டி இங்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இதில் ஹோலோகிராபிக் செக்யூரிட்டி ஸ்ட்ரிப் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த ஐநூறு ட்ரம் பாலிமர் நோட் ஐ அச்சிட்டது ஓமோலட் செக்யூரிட்டி பிரிண்டிங் நிறுவனம். இந்த நிறுவனம் ஐயுஏ மத்திய வங்கியால் நடத்தப்படுகிறது. ஓமோலாட் செக்யூரிட்டி பிரிண்டிங் நிறுவனம் மிடில் ஈஸ்டில் மிகப்பெரிய பாதுகாப்பு அச்சு நிறுவனம். அவர்கள் பல்வேறு பாதுகாப்பு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வங்கி நோட்டுகளை உருவாக்குகிறார்கள்.
இந்த தொழில்நுட்பங்களால் போலி பணங்களை தடுப்பது மிக எளிதாகிறது. இந்த வகை பாலிமர் நோட்ஸ் உலகளவில் அதிகம் ஏற்கப்படும் வாய்ப்பு உள்ளது. ஐஏ யுஏயில் ஐநூறு டிரஹாம் என்பது மிகவும் மதிப்புள்ள நோட்டு. இதனால் ஐயுஏயின் பெரிய வணிக பரிவர்த்தனைகளில் இது அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. பழைய நோட்டுகளை விட புதிய பாலிமர் நோட்ஸ் அதிகமாக பயன்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்காலத்தில் மற்ற யுஏஇ நோட்டுகளும் இதேபோன்று பாதுகாப்பு அம்சங்கள் கொண்ட பாலிமர் நோட்ஸ் ஆக மாற்றப்படலாம். இந்த வங்கி நோட்டின் பாதுகாப்பு அம்சங்கள், அழகிய வடிவமைப்பு மற்றும் நீடித்த தன்மை காரணமாக இது எதிர்காலத்தில் பல நாடுகளின் மாடலாக இருக்கும். இது போன்ற பேங்க் நோட்ஸ் உலகளவில் ஏற்கப்படும் வாய்ப்பு அதிகம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மேலும் பல தகவலுக்காக Tales By Chandru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள்.